பச்சை காய்கறிகளை சாப்பிட்டாங்கன்னா, நீங்கள் வந்து மருத்துவர்களே நமக்கு தேவையில்லை. அப்படின்னா மருத்துவமனை, ஏன்னா பச்சை காய்கறிகள், பச்சை கீரைகள் பச்சை பச்சையாக சாப்பிட்டா நமக்கு நோய் ஆரோக்கியம் வந்துடும் உடம்புக்கு. ஏன்னா உயிருள்ள உணவு அது. சமைச்சு சாப்பிடும்போது உணவு செத்து போயிடுது. பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா நமக்கு நோயே வராது. அப்போ நோயே வராது அப்படின்னா நோய் வராமல் தடுத்து விடலாம். ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிட்டே போகலாம். நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்திக்கிட்டே போகலாம். அப்படி இருக்கும்போது நோய் எதிர்ப்பு சக்தினா என்ன அப்படின்னா, இந்த வெயில், குளிர் இதெல்லாம் தாங்குகிற திறன் தான். அது மாதிரி உழைப்பினால் ஏற்படுகிற வலிகளை தாங்கிக்கணும் அப்படின்னா அதற்கு பச்சை காய்கறிகள் தான். பச்சை காய்கறிகளை சாப்பிட்டால் என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு பச்சை இலைகளை, கிழங்குகளை எல்லாம் பச்சை பச்சையாக சாப்பிடும்போது, சமைக்காமல் உப்பு போடாமல் சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, நாமெல்லாம் நோய் இல்லாதவர்களாக மனித இனமே மாறிடும். ஒட்டுமொத்த மனித இனமே நோய் இல்லாதவர்களாக மாறிவிடும். மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அது மாதிரி தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இப்படி ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்தால் மருத்துவர்களும் தேவையில்லை, மருத்துவக் கல்லூரியும் தேவையில்லை, மருத்துவ ஆராய்ச்சியும் தேவையில்லை, மருந்துகளும் தேவையில்லை நமக்கு. மருந்துகளும் தேவையில்லை. அப்போ மருத்துவக் கல்லூரி எல்லாம் மூடிடுவாங்க. அப்போ இப்படி நான் சொல்கிற மாதிரியான ஒரு உணவை சாப்பிட்டால் மருத்துவர்களும் தேவையில்லை, எல்லாம் மருத்துவக் கல்லூரி எல்லாத்தையும் மூடிடுவாங்க. அப்படின்னு ஆயிடுச்சா? அப்புறம் வந்து அப்போ அப்படின்னா மருத்துவர்களை உருவாக்க வேண்டிய அவசியம் பள்ளிக்கூடங்களுக்கு இல்லை. ஏன்னா மனிதர்கள் எல்லாரும் ஆரோக்கியமாயிட்டாங்கப்பா. அதுக்கப்புறம் நீ எதுக்கு எம்பிபிஎஸ் படிக்க போகிற? எதுக்கு எம்பிபிஎஸ் படிக்கணுங்கிறதுக்காக நீ 1ஆம் வகுப்பு 2ஆம் வகுப்பு ஏன் படிக்கிற? நான் டாக்டர் ஆகணுங்கிறதுக்காக தானே. ஒரு டாக்டருங்கிறது வந்து எம்பிபிஎஸ்சில் போய் உருவாகலை. அவரை வந்து 1 எல்கேஜி, யூகேஜி, 1வது 2வது இங்கேருந்து ஆரம்பிக்கணும், இங்கேருந்து தயார் பண்ணணும். அப்போ ஒரு டாக்டரை தயார் பண்ணுறதுக்கு தான் தயார் பண்ணுறது நிறைய, ஒரு டாக்டர் மட்டும் தயார் பண்ணல, நம்ம பள்ளிக்கூடங்கள் வாயிலாக டாக்டர்களையும் தயார் பண்ணுறோம், வேறு மற்ற தொழில்நுட்ப வல்லுநர்களையும் தயார் பண்ணுறோம். அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா நோயே வராது, ஆரோக்கியம் தான் மேம்பட்டுக்கிட்டே போகும். பச்சை உணவுகளை சாப்பிடும்போது, பச்சையாக சாப்பிடும்போது, சமைக்காமல் உப்பு போடாமல் சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உணவு கட்டுப்பாட்டை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு நோயே வராது. அப்படின்னா என்ன ஆகும்? ஒரு மருத்துவர்கள் தேவையில்லை. அப்போ மருத்துவர்களை உருவாக்குவதற்காக தான் 1, 2, 3வது வகுப்பு அப்படி மருத்துவர்களையும் உருவாக்குறாங்க, பல்வேறு தொழில்நுட்ப வல்லுநர்களையும் உருவாக்குறாங்க. அப்போ இந்த 1, 2 நீ இப்போ ஒரு டாக்டர் ஆக வேண்டிய அவசியம் இல்லைன்னா, நான் டாக்டர் ஆகிறது தான் என்னுடைய லட்சியம்னா, இப்போ நீ டாக்டர் ஆக வேண்டிய அவசியம் இல்லைன்னா 1, 2 கூட நீ படிக்க தேவையில்லை. அதுபோல் பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா முரட்டுத்தனமான வேலை செய்ய முடியாது, ஒரு மூட்டை தூக்க முடியாது, கட்டடத்தை கட்ட முடியாது, கட்டடத்தை கட்ட முடியாது. அப்படி இருக்கும்போது அப்போது என்ஜினியராகவும் ஆக முடியாது, ஒரு கட்டிட பொறியாளராகவும் ஆக முடியாது பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா. அப்போ கட்டட பொறியாளரையும் தான் அந்த பள்ளிக்கூடம் உருவாக்குது. பள்ளிக்கூடமே கடைசியில் தேவையில்லைங்கிற மாதிரி ஆகிடும். அப்போது கடினமான வேலைகளை செய்ய முடியாது பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா அப்படின்னா, ஒரு வாகனங்களை உருவாக்க முடியாது, ஒரு கப்பலை உருவாக்க முடியாது, இந்த உலகமே செயலிழந்துடும். பச்சை காய்கறிகளை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் எளிமையான வேலையை தான் செய்வீங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான வேலை, சுதந்திரமான வேலை. பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா நான் எதுக்குப்பா கஷ்டப்படணும், நான் எதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு எதுக்கு பள்ளிக்கூடம்லாம் நான் எதுக்கு போகணும், எனக்கு தான் நோயே வரப்போகுது இல்லையா, நான் எதுக்கு டாக்டர் ஆகணும்?
அப்படிங்கிற கேள்வி. அப்புறம் நான் இதுக்கு வந்து ஒரு கம்பளி ஆடையை தயார் செய்ய வேண்டும்? எனக்கு தான் குளிராத. பச்சை காய்கறிகள் என்பது உயிருள்ள உணவு. அந்த உயிருள்ள உணவுகளை சாப்பிடும்போது அதுவே எனக்கு ஆடையாக மாறிவிடுகிறது. உஷ்ணமான பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிடும்போது, சமைக்காமல் உப்பு போடாமல் சாப்பிடும்போது, பச்சையாக சாப்பிடும்போது அதுவே எனக்கு ஆடையாக மாறிவிடுகிறது. அப்போ எதுக்கு கம்பளி ஆடை? அதற்காக நான் எதுக்கு கஷ்டப்பட்டு ஒரு கம்பளி ஆடையை உருவாக்க வேண்டும்? அப்போ இந்த நெசவு துறைன்னு ஒன்று இருக்குல்ல, நெசவுத்துறையே செயலிழந்து போயிடும். மருத்துவத்துறை ஏற்கனவே பச்சை காய்கறிகளை சாப்பிட்டனால மருத்துவத்துறை செயலிழந்து போகுது. ஏற்கனவே பச்சை காய்கறிகளை சாப்பிட்டாலும் முரட்டுத்தனமான வேலைகள்லாம் செய்ய முடியாது. ஒரு கட்டடத்தை கட்ட முடியாது. கட்டிட பொறியியல் வந்து செயலிழந்து போகுது. அப்போ காங்கிரீட் கட்டடமே கட்ட முடியாது. டக்குன்னு எல்லாரும் குடிசை வீட்டுக்கு வந்துட வேண்டியதான். அப்போ ஆடையே தேவையில்லை. ஏன்னா ஒரு பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா உங்கள் உடலுக்கு தேவையான உஷ்ணம் கிடச்சிருது. ஒரு குளிரை தாங்க முடியும். உடலுக்கு தேவையான குளிர்ச்சி கிடைக்கும் பச்சை காய்கறிகளில். ஒரு வெயிலை தாங்க முடியும். வெயிலேருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு தான் நீ பருத்தி ஆடை, பருத்தினாலான ஆடைகளை அணியிற, குளிர்லேருந்து பாதுகாத்துக்கிறக்க கம்பளி போர்வை போத்திக்கிற. அப்படி இருக்கும்போது இப்போ இனிமே வந்து நீ இந்த மாதிரி பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிடும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவனுக்கு நெசவுத்துறையே செயலிழந்து போயிடும். ஒரு அப்போ வந்து ஒரு பனி பிரதேசத்தில் மக்கள் எப்படி வாழ்வாங்க, அவங்க எப்படி குளிரை தாங்குவாங்க? பனிக்கட்டியாக இருக்குது, அந்த இடத்துல போய் நீ ஏன் வாழ்கிற? வாழ்கிறதுக்கு இந்த பூமியில் இடமே இல்லையா? ஆப்பிரிக்காவில் போய் வாழு, அல்லது ஆஸ்திரேலியாவை பாலைவனமாக இருக்குது, அதை வந்து பசுமையாக மாற்று. இப்படி வாழ்வதற்கு ஏற்ற பகுதிகளில் வாழு. இந்தியா இருக்குது, இந்தியாவில் ஏற்கனவே நிறைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. தென் அமெரிக்கா இருக்குது, பிரேசில், அங்கெல்லாம் போ, பனி பிரதேசமே அதெல்லாம் கிடையாது. இப்படி வாழ்வதற்கு ஏற்ற பகுதியில் போய் வாழு. சுற்றி பார்த்தா பனிக்கட்டியாக இருக்குது, அங்கே போய் நீ எதை நம்பி இருக்கிற? இந்த கம்பளி போர்வையை நம்பி தானே இருக்கிற. கம்பளி போர்வை, இந்த மாமிசம், சமைச்ச சாப்பாடு, சூடாக டீ காஃபி, இப்படி தானே இருக்கிற. இருந்தாலும் உன்னால் அப்போ இதெல்லாம் கிடைக்காது அப்படின்னா பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா உன்னால் அங்கெல்லாம் வாழவே முடியாது. அங்கே வாழ்கிறதே கஷ்டம். கம்பளி போர்வை இல்லாமல் அங்கெல்லாம் வாழ முடியாது. பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா அந்த குளிரை தாங்காதா இந்த உடம்பு? பச்சை காய்கறிகளை எங்கே உற்பத்தி பண்ணுவோம்? பனி 6 மாதம் பனியாக மூடி இருக்கிற அந்த நாடுகளில் உனக்கு உணவு பச்சை காய்கறிகள் தான் அப்படின்னா அதை உற்பத்தி பண்ணவே முடியாது. அப்போ 6 மாதம் நீங்கள் அங்கே வாழவே முடியாது. பனிக்கட்டியால் மூடி இருக்கிற அமெரிக்கா, ரஷ்யா, பெரும்பகுதி சைபீரியா, அங்கெல்லாம் நீ வாழவே முடியாது. பாலைவனத்தில் உங்களால் காய்கறிகளை உற்பத்தி பண்ண முடியாது. அப்போ பாலைவனத்துலையும் வாழ முடியாது. இப்படிப்பட்ட மாற்றம். இப்போ நீ எதை நம்பி வந்து பாலைவனத்துக்கெல்லாம் போகிற அப்படின்னா கம்பளி ஆடைகள் இதெல்லாம் நம்பி தான் போகிற, சமைச்ச உணவுகளை நம்பி தான் அங்கெல்லாம் நீ போய் அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற. இப்போ இந்த பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா தான் மனிதனும் நோயிலேருந்து விடுபடும். பச்சை காய்கறிகளின் மகத்துவத்தை தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா பச்சை காய்கறிகளுக்கு இந்த மனிதர்கள் மாறும்போது மனிதர்கள் வாழ்விடமே மாறப்போகுது. மனிதர்கள் வாழ வேண்டிய இடமே மாறப்போகுது.
எங்கெல்லாம் இந்த பாலைவனங்களில் வாழ முடியாது. ஏன்னா அங்கெல்லாம் காய்கறிகளை உற்பத்தி பண்ண முடியாது. ஒரு சில காய்கறிகள் தான் அங்கே தண்ணியே கிடைக்காது. பாலைவனத்தை காலி பண்ணிட்டு நல்ல பசுமையான இடத்த நோக்கி போகணும். நிறைய இருக்குது பசுமையான இடம் நிறைய இருக்குது. ஆஸ்திரேலியாவை பசுமையாக மாற்றுங்க. சீனாவை பசுமையாக இப்போ மாற்றிட்டு இருக்காங்க. பாலைவனத்தை எல்லாம் நிறைய தாவரங்களை, அதுவும் பழங்களை தருகிற தாவரங்களை நட வேண்டும். அவர்கள் ஏதோ பசுமையாக மாற்றிட்டு இருக்காங்க. பாலைவனத்தை பசுமையாக மாற்றுகிறார்களே ஒழிய அந்த பசுமையினால் அங்கேருந்து பழங்கள் காய்கறிகள் கிடைப்பதில்லை. இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு முயற்சி. அதுபோன்று அந்த ஆஸ்திரேலியா கண்டத்தை ஃபுல்லாக பசுமையாக மாற்றுங்க. மாற்றி அங்கே மனிதர்களை குடியமர்த்துங்க. இப்போ 2040 வரைக்கும் தான் நமக்கு அவகாசம் இருக்குது. 2040க்கு அப்புறம் இந்த உலகம் செயலிழக்க போகுது. இனிமேல் மனிதர்கள் வந்து மருத்துவர்களாக வேண்டிய அவசியம் இல்லை. பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா நோய் இல்லாமல் வாழும்போது அந்த உண்மை தெரிஞ்சு போச்சுன்னா ஈஸியாக நம்ம நோயில் 120 வருஷம் வாழலாம். பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா 120 வருஷம் வாழ்வியா, இல்லை நோய் வந்து 80 வயசில் சாவுவியா? சமைச்ச உணவுகளை சாப்பிட்டா நோய் வந்து 80 வயசில் செத்து போயிடுவேன். அப்போ மனிதர்கள் எதை தேர்ந்தெடுப்பார்கள்? பச்சை காய்கறிகளை தான் தேர்ந்தெடுப்பார்கள். அதனால் இனிமேல் வர தலைமுறையினர் அந்தந்த வயசுக்கு வாழ ஆரம்பிக்கணும்னு நினைப்பாங்க. வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு நினைக்கும். 16 வயசில் காதலிக்க ஆரம்பிச்சிருவாங்க. 18 வயசில் 19 வயசில் கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. 20 வயசில் பேரம்பேத்தி, 20 வயசில் குழந்தையெல்லாம் பெற்றெடுக்க ஆரம்பிச்சு 40 வயசில் பேரம்பேத்தி, கொள்ளு பேரன், இப்படின்னு இப்படி வாழ்க்கையை அனுபவிக்கும் போது நீ வந்து படிக்கிறதுக்கெல்லாம் உனக்கு முடியாது. நீ இதையெல்லாம் தியாகம் பண்ணாதான் உன்னால் படிக்க முடியும், பெரிய விஞ்ஞானி ஆக முடியும், டாக்டர் ஆக முடியும். டாக்டர் ஆக வேண்டிய அவசியமே இப்போ இல்லையே. டாக்டர் ஆக வேண்டிய அவசியம் இல்லையேப்பா. பச்சை காய்கறிகளை தான் சாப்பிட்டா உனக்கு நோய் இல்லாமல் போதே, 120 வருஷம் வாழலாமே. அப்போ மருத்துவராக வேண்டிய அவசியம் இல்லை. அது மாதிரி இப்போ பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா உன்னால் கஷ்டமான வேலைகளை செய்ய முடியாது, ஒரு கட்டடத்தை கட்ட முடியாது, ஒரு நெசவுத்துறை நுணுக்கமான வேலைகள்லாம் செய்ய முடியாது. அதுவும் கஷ்டம்தான். நெசவுத்துறை என்பது ரொம்ப நுட்பம் நிறைந்த நுணுக்கமான வேலை, அதுவும் செய்ய முடியாது, அதுக்கும் கஷ்டம்தான், அதையும் செய்ய முடியாது. கஷ்டமான வேலை எந்த வேலையும் செய்ய முடியாது. வாகனங்கள்லாம் செயலிழந்துடும். பச்சை காய்கறிகளை சாப்பிடுகிற ஒரு மனிதர், பச்சையாக சாப்பிடுகிற ஒருவர் சமைக்காமல் அவர் நோய் இல்லாமல் இருப்பார். அவர் என்ன பண்ணுவார்? கஷ்டமான வேலை எதையும் செஞ்சுக்கிட மாட்டார். அப்போ வாகனங்கள், கப்பல் கட்டுற அந்த வேலை, கப்பலை உருவாக்குவது, இந்த மாதிரி பாலம் கட்டுறது, எதையும் செஞ்சுக்கிட முடியாது. அதனால தான் இந்த உலகம் செயலிழக்க போகுது. எல்லாரும் ஆரோக்கியமாக இருப்பாங்க, ஆனால் இந்த உலகம் செயலிழந்துடும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும். தொழிற்சாலைகள் செயலிழந்து விடும். மின்சார உற்பத்தி நின்று போய்விடும். நெசவுத்துறை நின்று போய்விடும். இப்படி ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்கு நம்ம தயாராக இருக்கோம். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எங்கெல்லாம் மனிதர்கள் வாழ முடியும் சூழலை உருவாக்குங்க. ஆஸ்திரேலியாவில் மழை பெய்யாத இடம், பாலைவனமாக பெரும்பகுதி இருக்குது. அந்த இடத்த நம்ம பசுமையாக மாற்றணும். அதை எப்படி பசுமையாக மாற்றுறது? அங்கே வந்து ஒரு பெரிய மலைத்தொடர் இருக்குது. கடற்கரை காற்றை தடுத்து கடற்கரை பகுதி மட்டும்தான் ஒரு 2 கோடி மக்கள் தான் அங்கே பசுமையாக வாழ்வதற்கு ஏற்ற பசுமை இருக்குது. மீதி எல்லாம் பாலைவனமாக இருக்குது. அந்த கடற்கரை காற்றை தடுக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மலைத்தொடரை வந்து, அது பெரிய மலை, அதை வந்து நான் ஒரு குழந்தைய போல் சொல்கிறேன். அந்த மலைத்தொடரில் அந்த காற்றை உள்ளே எப்படி கொண்டு வர்றது? காற்றை உள்ளே கொண்டு வரணும். கொண்டு வந்து பாலைவனத்தை பசுமையாக மாற்று, அங்கே மனித இனத்தை குடியமர்த்து. ஒட்டுமொத்த மனித இனமும் இதைத்தான் நீ செய்யணும். நீ சும்மா வந்து ஏதோ கற்பனையில் வாழ்ந்துட்டு இருக்காத. 1000 வருஷம் இந்த மாதிரி தொழில்நுட்பத்தோடு இருப்போம், நம்ம மனிதர்கள் மேலும் மேலும் முன்னேறி வேற்றுக்கிரகத்துக்கு போவான்னு நினைக்காத.
என்னுடைய வீடியோக்களை கேளுங்க. கேட்டு உண்மையை உணர்ந்துக்கோங்க. இந்த உலகத்து நான் வந்து என்னுடைய வேலையை இந்த உலகத்தில் மிகப்பெரிய புரட்சி செஞ்சுருக்கணும். அதை செய்யாமல் என் கடமையை செய்ய தவறிட்டேன். இல்லைன்னா இந்த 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 காலகட்டத்திலலாம் இந்த உலகம் என் வழிகாட்டுதலில் இருக்கும். என் கட்டுப்பாட்டுக்குள்ளே நான் கொண்டு வந்திருப்பேன். இந்த உலகத்தையே என் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருப்பேன். எனது சிந்தனையால், கொஞ்சம் கூட மூட நம்பிக்கை இல்லாத எனது சிந்தனை, யதார்த்தமான இயல்பான நடைமுறைக்கு பொருந்துகிற ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிந்தனை என்கிட்ட இருக்குது. யாருன்னு உலகத்தில் யார்கிட்டையும் கிடையாது. அப்போ அப்படிப்பட்ட என்னுடைய வழிகாட்டுதலை ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் நம்ம எதிர்வரப்போகிற மாற்றத்தை உணர்ந்து ஆராய்ஞ்சு பாருங்கள். நான் சொல்கிறது உண்மையாக பொய்யா அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்து உலகத்தில் எதிர்வரப்போகிற மாற்றத்தை ஒப்புக்கொண்டு விரைவாக செயல்படுங்கள். இன்னும் 15 வருஷம்தான் நமக்கு அவகாசம் இருக்குது. 2040 வரைக்கும் தான். அதன் பிறகு இனிமே பிறக்கிற பிள்ளைகள் வந்து கஷ்டமாக வேலை செய்ய மாட்டாங்க. அவங்க வந்து ஏன்னா பச்சை காய்கறிகளாக தான் சாப்பிட, கஷ்டமாக வேலை செய்யலை அப்படின்னாலே, கஷ்டப்படலை அப்படின்னாலே வேறு வழியே இல்லை. சமைக்கவே மாட்டாங்க. சமைக்கிறது கூட ஒரு கஷ்டம். சமைக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு இட்லியை விற்கிறீங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. இட்லிக்கு இட்லி கொப்பரை வேணும், அதுக்கு அடுப்பு வேணும், கேஸ் வேணும், அதுக்கு ஒரு ஃபேக்ட்ரி அரேபியாவிலேருந்து வரணும். அப்புறம் லாரியிலேருந்து அந்த மூட்டை அரிசி மூட்டை எடுத்து கடையில் போய் நீ அரிசியை வாங்கிற, அரிசியை எடுத்து ஊற வைக்கிற, உளுந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வருது. எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த உணவை சாப்பிடு. அப்போ இப்படியெல்லாம் இனிமேல் எந்த குழந்தை அப்படி கஷ்டப்பட்டு சாப்பிட்டு கடைசியில் நோய் தான் வருது. அப்படிங்கும்போது இனிமேல் யாரும் கஷ்டப்பட மாட்டாங்க. அப்படிங்கும்போது வேறு வழியே இல்லை, நம்ம பச்சை காய்கறிகளை சாப்பிட வேண்டிய கட்டாயம் வந்து போச்சு. இனிமேல்லாம் ஜாலியாக இருக்கணும், ஆடணும், பாடணும், காதலிக்கணும், குடும்பம், குழந்தைகள், நண்பர்கள், ஆடல் பாடல்னு வாழ்க்கை அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி வயசில் உள்ள வாழ்க்கையை அனுபவிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அவங்கெல்லாம் படிக்க மாட்டாங்க. புத்தகத்தை எடுத்து கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு படிச்சுட்டுலாம் இருக்க மாட்டான். பெரும்பகுதி மக்கள் இந்த மாதிரி போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருமே இந்த பக்கம் தான் போவாங்க. அப்படிங்கும்போது இனிமேல் படிக்கவும் முடியாது. படிக்க அதே நேரத்தில் அப்போ நோய் வந்தால் என்ன பண்ணுறது, மருந்துக்கு என்ன பண்ணுறது, மருத்துவர், அதுதான் பச்சை காய்கறிகள். பச்சை காய்கறிகள் அவனுக்கு நோயே வரப்போகிறது இல்லை. நோயே வரப்போகிறதில்ல, அவனுக்கு பெட்டும் தேவையில்லை. நோயாளிக்கு தான் பெட்டு. ஆரோக்கியமாக வாழ்கிறோம், குடிசையை கூட வாழ்ந்துருவாங்க. நோயாளிகளால் தான் குடிசையில் வாழ முடியாது. இனிமேல் தான் மனிதர்களுக்கு நோயே வரப்போகிறது இல்லையே. ஆக எல்லாத்துக்குமே சொல்யூஷன் வந்துருச்சு, தீர்வு கிடச்சிருச்சு. தீர்வு இல்லாமல் நம்மளால் ஒரு இயற்கையோட இணைஞ்செல்லாம் வாழ முடியாது. ஏன்னா குளிருக்கு என்ன பண்ணுவேன், இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். பச்சை காய்கறிகளை சாப்பிடு, குளிரை தாங்குகிற திறன் உடம்பு கிடச்சிரும். அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. அதுக்குள்ளே நம்ம விரைந்து செயல்படணும். எங்கெல்லாம் மனிதர்கள் வாழ முடியுமோ அங்கெல்லாம் மனிதர்களை குடியமர்த்துங்கள். இந்த காடுகள் இருக்குது, மேற்கு தொடர்ச்சி மலைகள், இதெல்லாம் வனத்துறை அப்படின்னு சொல்லி அங்கே மனிதர்களை குடியேற விடாமல் தடுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து அந்த அந்த சட்டத்தை மாற்றுங்கள், மனிதர்களை குடியமர்த்துங்க. எங்கெல்லாம் போய் நீ வாழ முடியுமோ வாழு.
ஏன்னா நமக்கு பசுமையான பசுமையான இடம் தேவைப்படுகிறது. இந்த பூமியவே நமக்கு சாதகமாக மாற்ற வேண்டும். பெரிய வனத்துறை அது. வனத்துறையில் சமவெளி பகுதியும் உள்ளே இருக்குது. மலைகளுக்கு மேலேயும் சமவெளி பகுதி இருக்குது. அங்கெல்லாம் மனிதர்களை குடியமர்த்துங்க. ஏன்னா பனி பிரதேசங்கள், பாலைவன பகுதிகள், அங்கெல்லாம் மனிதர்கள் வாழக்கூடாது. அங்கெல்லாம் பல 30 கோடி பேருக்கு மேலே, இந்த அரேபிய பாலைவனத்திலேயே பார்த்தீங்கன்னா 30 கோடி பேருக்கு மேலே இருக்காங்க. வாழ தகுதியற்ற உலகம். 2040க்கு அப்புறம் அவங்களாம் அந்த இடத்த காலி பண்ணிவிட்டு, இஸ்ரேல், பாலஸ்தீனம் அவங்களாம் அந்த இடத்தையே காலி பண்ணணும். காலி பண்ணிவிட்டு நீங்கள் மாற்று இடம் தேடி போகணும். அப்போ மாற்று இடம் எங்கே இருக்குது அப்படின்னா நிறைய இருக்குது. ஆப்பிரிக்கா முழுவதும் மனிதர்களை குடியமர்த்துங்க. ஆப்பிரிக்கா முழுவதும் மனிதர்களுக்கு சொந்தமானது இது எல்லாமே. அது மாதிரி வந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலை, அது மாதிரி ஆஸ்திரேலியாவை பாலைவனமாக மாற்றுறதுக்கு ஒட்டுமொத்தமாக கூட்டு முயற்சியில் ஈடுபடுங்க. என்ன கூப்பிடுங்க, என்கிட்ட பேசுங்க, முதல்ல என்ன கலந்து ஆலோசிக்கணும். அதனால் வந்து இந்த மாதிரி உலகத்தில் எங்கெல்லாம் குடியமர்க்க முடியும், எங்கெல்லாம் பசுமை இருக்குது, பனி பிரதேசங்கள் இல்லாத பகுதி, வாழ்வதற்கு ஏற்ற பகுதி, எல்லா இடத்துலையும் மனிதர்களை குடியமர்த்துங்க. மனிதர்களுக்கு மட்டுமே இந்த பூமி சொந்தம். மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கிற அத்தனை உயிரினங்களும் மனிதர்களுக்கு தேவையில்லை. தற்பாதுகாப்புக்காக மனிதர்கள் தங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற அத்தனை உயிரினங்களும் அழிப்பதற்கான உரிமை மனிதர்களுக்கு மட்டுமல்ல, எந்த ஒரு உயிரினத்துக்கும் இருக்குது. அதனால் விரைந்து செயல்படுங்கள். நமக்கு கால அவகாசம் குறைவாகவே இருக்கிறது. நான் என் தவறுகளை நான் தவறு செய்துவிட்டேன். கடந்த 20 வருஷத்துக்கு முன்பே எனது பணியை நான் செய்திருக்க வேண்டும். தவறிவிட்டேன். கடமை செய்ய தவறிவிட்டேன். என்னால் முடிஞ்சது கடைசியில் இதுதான். அதனால் விரைந்து செயல்படுங்க.